அப்ப உன்னுடைய தருமன் தானே என்னேது அமரே சோழாந்தோட்டியோடு நான் சென்று நான் கரூரானது சென்று இது என்ன விவரம்னு பார்த்துட்டு வரேன், போயிட்டு வரேன் என்று சொல்லி அந்த காற்றில் விளைஞ்ச முட்டைகளாம் எடுத்து ஒரு மூட்டையானது கட்டி எடுத்துக்கிட்டு அப்ப சோழாந்தோட்டி உடைய திருமணம் தானே கரூர் தேடி அல்லோகங்கரூரே கரூரே கட்டழகன் வாராரே வாராரே
சுவாமி ஆமா செட்டியார்கிட்ட போனா தெரிஞ்சு போகுங்க. போயிட்டு வா. ஆமா கருவூரு தேடியல்லோ கருவூரு லோவ கருவூரு கட்டழகன் மாறாரே மாறாரே
கண்டா
தாம் நாளை அண்ணாநாளை
கண்டா ஆழ்மரஞ்சா குதிரை வேகோ கண்ணே குதிரை வேகோ
ஆளக்கண்டா அண்ணாநாளே ஆளக்கண்டா ஆளக்கண்டா ஆழ்மரஞ்சா குதிரை வேகோ குதிரை வேகோ.
அண்ணனாடே அண்ணனாடே. இப்படி உன்னுடைய தருமணம் சோழாந்தோட்டியும் தானே காடும் மலை வனங்களை எல்லாம் கடந்து கரூர் மாநகர் வந்தாங்க.
ஆமா சரி. அடாடா.
அப்படி கரூர் மாநகரானது வந்து ஆனா இவ்வளவு பெரிய ஊருக்குள்ள கடை எங்கேயும் போய் தேடுறது யாராலையும் கேட்டா தெரியும் என்று சொல்லி கரூரிலே வந்து இது போல தானிய கடைகளுக்கு போய், ஐயா நான் பாருங்க எங்க காட்டுல விளைஞ்சதை கொண்டு வந்திருக்கிறேன், இது என்னன்னு பார்த்து சொல்லுங்க என்று கொண்டு போய் பல கடைகளிலே கொடுத்து கேட்டார்.
ஊருக்குள்ள அதானா கேட்டா தெரியுது. சரி.
அவைகளுக்கெல்லாம் யாருக்கு ஒண்ணு தெரிய மாட்டேங்குது.
எப்படி தெரியும்?
ஏன்னா அவைகளாம் தானிய வியாபாரம் பண்றாங்க, செட்டியாரிகளும் முத்து வியாபாரமானது பண்றாங்க.
ஆமா ஆமா.
இது எங்க போய் கேட்டா தெரியுங்க ஐயா?
அது எங்க கிட்ட எல்லாம் இது என்னன்னு தெரியல. இது இதுவரையில் இந்த மாதிரி ஒரு தானியத்தை நாங்க பார்த்ததில்லை.
தெரியல. சரி
ஆனால் அந்நிய நாட்டிலே இருந்து வாணிகம் செய்யக்கூடிய நம்ம செட்டியார் தனகோடி செட்டியார் இருக்கிறார்.
சரி. ஓ செட்டியாரிங்க செட்டியாரிங்க.
அவங்க கடைக்கு போனீங்கன்னா அவங்க இது என்னன்னு பார்த்து சொல்லிடுவாங்க.
சரி அப்படிங்க.
தான் தெரியும்.
ஓஹோ, இந்த விகரம் எல்லாம் அவங்களுக்கு தெரியுங்கிறீங்க ஐயா.
ஆமா.
அவை கடைக்கு எந்த வழியா போகணும், எதுல போறது?
அவை கிடைக்கா இப்படி நேர போனீங்கன்னா ஒரு முக்கு, அதுல அப்படி பீச்சாங்கை, இது பீச்சாங்கை சோத்தாங்கை பக்கம் திரும்பினீங்கன்னா அப்படி நேர தெற்கையே போனீங்கன்னா அங்க ஒரு முக்கு.
ஒரு முக்கு இடது போறோம். ரெண்டாவது முக்கு. அப்புறம்
அங்க போனதையும் அப்படியே பீச்ச அந்த ஒரட்டாங்கை பக்கம் இந்த ஒரு வேளை கை இருக்குது பார்,
ஆமா.
ஆமா ஆமா.
அந்த பக்கம் திரும்பினீங்கன்னா நேர ரோடு கிழக்கையே போகும். அப்படியே கிழக்க போனீங்கன்னா
சரி.
அந்த கரூர் செட்டியார் கடை வந்து அங்க
ஓ, மூணாவது முக்குல வந்துரு.
அந்த முக்குல வந்துரு.
ஓஹோ, மூணு முக்கு முக்குல வந்துரு.
வந்துரு.
முக்குனா வராதுங்க, மூணு முக்கு போனா வரும்.
மூணு முக்கு திரும்ப.
ஓ, தடத்துல வழியில முக்கு முக்கா முக்கு முக்கா மூணு முக்குல தாண்டி போகணுமா? அப்படி சொல்லுங்க.
அதேதாங்க.
நரக்கு நடிச்சாப்புல.
ஆமா ஆமாங்க.
ஆமா
ஐயா அந்த போயிட்டு வரேன்.
ஏனுங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆனா போயிட்டு வாங்க.
அப்ப கவனியாத்தரவர்தானே தன்னை கரூர் வீதியிலே மாறி கட்டாளன் தேடி வாரர் சாமி செட்டியாரு கடை தேடி சீக்கிரமா வரானே வாரி தருமன் மாறாம்.
ஆமா. பாரு, உன்னுடைய சாமி அங்கே வார,
ஆமா
வாரா
சாமி ஓட்டம் பாருனாடையா ஓடோடி.
வாராரே.
மூணு முக்களும் திரும்பியாச்சு.
ஆமா ஆமா.
அப்படி திரும்பி வரையில பெரிய வடக்கு பார்த்த கடை, பெரிய கடை இருக்குது.
வரைய இன்னைக்கும் இருக்குது.
ஓ, இதுதான் செட்டியாரியும் கடையாட்டு இருக்குது.
ஆமா ஆமா.
சோழாந்தோட்டி இரு இரு, நான் போய் என்ன விக்கிரமனு கேட்கறேன்.
சாமி. அப்படிங்களா சாமி?
ஐயா
யாரது?
ஐயா, நான் தானுங்க.
நான் தேனா காட்டு கொண்டாந்து மூஞ்சிங்க.
நான் தான் ஆறு
ஓரி காட்டுல இருக்குது.
வாராரு வாராரு.
நான் இந்த கரூர்ல வந்து செட்டியாரைகளை தேடாத கடையே இல்லை.
அடாடாடா.
ஐயா, யாரு ஐயரக்கா அம்மாவாட்டு இருக்குது.
ஓ ஆமா ஆமா, ஐயன் உள்ள இருக்கிறாங்க, அம்மா வெளியில இருக்கிறாங்க.
ஓஹோ, ஏனுங்கம்மா, இந்த முத்து வியாபாரம் பண்ற செட்டியாரியின் கடை இதுதானுங்க.
ஓ இதே இதே நான் அவர் சம்சாரம்.
நீங்க சம்சாரம். ஓஹோ, என்னை யாருன்னு தெரியல உங்களுக்கு.
சொன்னா தெரியும், தோண்டி வச்சோம் ஆறு.
நானு இந்த வளநாடு இல்லைங்க, வளநாடு.
எங்க போயிடுது? வெள்ளம் வந்து அழைச்சிட்டு போயிடுதா?
ஐயோ, எங்க ஊரு பொன்னி வளநாடு.
ஓஹோ.
என் பெயர் குன்னுடையாருங்க.
அடாடாடாடாடா, குன்னுடையான். அட ஒரு காலத்துல எங்க வீட்டுல இருந்த வந்தேனா, அட குன்னுடையா, அட வாப்பாடா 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 அப்படின்னு சொல்லித்தானே.
ஐயோ, ஆமா ஆமா ஆமா, வார வார வார. அடடா,
தன்ன நன்னம் தானே நன்னா
தன்னே நானே நன்ன தன்னம் தானே நானே
பாரும் மாறா உன்னுடைய
வாருமாடா உன்னுடைய என்று வரத வச்சால் அழைத்தாரே
திருவார என்று சொல்லி இன்பமூட
என்று சொல்லி பாரு இன்பமோட அழைத்தாரே.
வாப்பாடா வாப்பாடா என அழைத்து, ஆனால் உடனே செட்டியாரையன் இடத்துல ஏனுங்க பேசல, ஐயோ நம்ம பெரியவை வந்திருக்கிறானுங்க, என்னதே நாம வசதி வாய்ப்பா வந்ததுக்கு காரணம் அவனாலதான்.
ஏமனே பெரியவை வந்திருக்கிறானா? ஆமா ஆமா.
அதனால ஒரு உபகாரம் செய்தவரை நாம மறக்கலாமா?
சரி, அது எப்படி மறக்கிறது?
அதனால அவனுடைய யோகத்தாலே நம்மளுக்கும் பயம் பிறந்தது, அடுத்தபடியே இந்த சொத்து சுகமெல்லாம் சேர்ந்தது.
சரி, ஆமா.
அதனால இன்னைக்கு ஏதோ பையன் வந்திருக்கிற என்னன்னு போய் வந்து பாருங்க, வந்து பாருங்க.
இந்த வந்து பாக்குறது.
ஐயோ
ஓ வா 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 வா.
ஐயா செட்டியார் ஐயா, ஐயா கும்பிடுற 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 கும்பிடுறனுங்க.
உன்னுடைய 4 நாளைக்கு நல்லா இரு,
அதுக்கு மேல
நல்லா இருந்தேன்னு சொன்ன 4 நாளைக்கு.
ஓஹோ ஐயா
வாப்பா, நல்லா இருக்கிறியா?
வாருங்க வாருங்க ஐயா. நான் உங்களை
அப்படி எனக்கு உன்னுடைய யாரை கொண்டு வந்து உட்கார வைத்து அவன் வேகாத வெயிலேயே இப்படித்தானே நகையா வந்திருக்கிறான், அவனுக்கு தாகத்தக்க தண்ணி கொடுக்க வேணும் என்று செட்டியாரையனுடைய நிலத்துல தானே அப்ப கொண்டு வந்த அப்பா உன்னுடைய மகனே ஏறோம் பொடியா இருந்து இப்போ
ஐயா இப்போ
இளநீர் கண்ணீர் கண்ணே
மோடியாரந்தே மகனே
மகனே
இளநீர் தாகந்தீரு இப்போ
பணம் பொடியிருந்து மகனே
மகனே
பன்னீர் கண்ணீர் இப்போ
பணமோடியாரந்தே மகனே
மகனே
பன்னீர் தாகந்தீரு மகனே.
தண்ணி கூடியும் அப்பா இப்ப தாக வீடை தீரும் மாறாக வீடே
ஆம். இருமப்பா.
எப்படி தண்ணி கொடுத்து பதார்த்தங்களை கொடுத்து தாக வரை தீர்த்த பிற்பாடு அப்பா உன்னுடைய
ஆம். சரி. ஆ
ஐயா
எவ்வளவு காலத்துக்கும் பிற்பாடு இப்பத்தே உனக்கு தெரிஞ்சுதாக்கு கண்ணு.
ஐயா நானும் தேனுங்க ஐயா நம்ம ஊருக்கு வந்தா வந்தாமல நினைச்சா எங்க எங்க ஐயா நேரம் நான் எப்போ தாவரியா கல்யாணம் பண்ணி எங்க ஊருக்கு போனோம்.
ஓ சரி,
நாங்க வாருங்க ஐயா, அங்க போய் எங்க வங்கு வாகம் எல்லாம் வாங்கி எல்லாமே எல்லாம் பண்ணி எல்லாம் பிரமாண்ட பிரமாண்ட பிரமாண்டம் போங்க.
வாங்கி தேவையில்லை தேவையில்லை அப்பா, உனக்கு என்னாலும் வேணும்னா உடனே வா, நான் இருக்கிற உனக்கு கொடுத்து அனுப்புறோம்னு சொன்னேன்.
தாவர வந்த நேரம் எந்த குறையும் ஆமா
இது வரைக்கும் வரவே இல்லையே, அப்ப என்னாலும் வேணுமா?
ஐயா, அதெல்லாம் நம்மளுக்கு ஏதோ ஈசனுடைய கிருபையினால எந்த குறையும் இல்லைங்க.
ஆ அப்படியா?
நீங்க கொடுத்த வெகுமதி எனக்கு இத்தனை நாளா தாட்டுச்சு. அப்ப நானும் என்ற பங்கு வாகம் எல்லாம் வாங்கி நலப்படுத்தி வெள்ளாமையானது பண்ணி
சரி.
ஆ
மிக பிரமாண்டமான முறையில் வெள்ளாமை பண்ணிருக்காங்க.
ஓ
ஐயா என்னமோ தெரியல, எங்க வெள்ளாம காட்டுல ஒரே மைப்பூட்டையா மேல முடிச்சு கிடந்ததுங்க.
சரி,
தாமரை வந்து வாக்கில அல்லையில கனவுல கனவுல பூரா கணப்பெடுத்து வந்து என்னமோ தெரியல பூரா குண்டு குண்டா குண்டு குண்டா குண்டு குண்டா இருந்ததுங்க.
அப்படியா
நான் ஊருக்குள்ள போய் எல்லாத்தையும் கேட்டு பார்த்து யாருக்குமே ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது ஐயா.
தெரியல. ஆனால் பார்க்கலாம் கொண்டா என்று சொல்லி
அதனால ஆமா
ஆம்
கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த முத்துகளாக விளைஞ்சிருக்கக்கூடிய
ஆமா
ஆம்
தானியத்தை எடுத்து பரிசோதனை செய்து பார்த்தார் செட்டியார்.
பாருங்க ஐயா, பாருங்க எங்களது
பார் ஐயா, பாரு பாருங்க,
ஆம். என்ன சொல்லு.
குண்டு குண்டா குண்டு குண்டா குண்டு குண்டா இருக்கு. கடிச்சாலும் கடிக்க முடியல, உடைச்சா உடைய மாட்டேங்குது. 1 ரூபா காசு, 2 ரூபா காசு, 5 ரூபா காசு
அட என்ன, அட பூரா என்னமா முத்தா கிடக்குதம்மா.
முத்தா இருக்குதா?
ஏமண்ண?
அப்ப செட்டியாரியர் எடுத்து
இருக்குத்தானே.
ஆ ஆமா ஆ அதான் ஆ
அதை உடைச்சு பார்த்தா, தேய்த்து பார்த்தா, அப்படி எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஐயா இது ஊர் உங்க காட்டுல விளைஞ்சதா உன்னுடையா?
ஆமா ஆமா
ஆமா ஜாமி, இத்தனையும் தானே என்னுடைய காட்டிலே விளைஞ்சது.
இத்தனையுமா?
ஆனா மேல போற ஒரே ஒரையா இருந்ததுங்க.
ஆமா.
அதையெல்லாம் விரிச்சு பார்க்கிற போது அடடா, பூரா இவ்வளவு இவ்வளவு நீளம், இவ்வளவு இவ்வளவு நீளம் கரு.
ஒவ்வொரு மூலம்
அதுல ஓரா இருந்த மாதுளம் பழத்துல எப்படி இருக்குதோ அது மாதிரி சுத்தி வர பொட்டி இருந்ததுங்க ஐயா.
ஆமா தம்பி உன்னுடைய
அதனால நாங்களும் என்னன்னு தெரியாம தட்டை புடுங்கி பாரிகளை அடிச்சு பார்த்தோம்.
ஆ
இப்படி தெரிச்சு ஒடியாந்தது. சரி, இது என்னன்னு தெரியலாமங்கிறதுக்காக யாரை கேட்டும் தெரியாதுன்ட்டாங்க. உங்களை கேட்டா தெரியும்னு சொன்னாங்கன்னு கொண்டாந்தேன். கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, எங்களது பார்த்து சொல்லுங்க.
ஐயா உங்களத பார்த்தாச்சு. உங்க காட்டுக்குள்ள ஊர இதே மாதிரிதான் விளைஞ்சிருக்குதா?
ஆமாங்க
ஏகமா பச்சு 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 பச்சுன்னு இதேதான்.
இது யாராலும் தெரியுமா?
எங்க ரெண்டு பேருக்கும் தெரியும், சோழாங்கோட்டைக்கு தெரியும்.
பரவாயில்ல, சோழாந்தோட்டி கூடயே வந்திருக்கிற
அப்புறம் 2-3 பேர்கிட்ட கொண்டு காமிச்சோம்,
ஆமாம்.
அவருக்கு என்னன்னு தெரியாது.
அவங்களுக்கு தெரியும், என்னன்னு தெரியாது.
அடே உன்னுடையா உன்னுடைய சோழ தட்டிலே பூரா முத்துகளா விளைஞ்சிருக்குது.
எனக்கு
முத்தா ஐயா, கடிக்க முடியல, உடைக்க முடியல, முத்துங்கிறீங்க, இது உங்களுக்கு உதவுமுங்களா?
ஐயா கொட்டை முத்துமல்ல, வேப்ப முத்துமல்ல, முத்துன்னு சொன்னா தங்கத்தை விட இதுக்கு அதிக விலை மதிப்பு.
ஆ
முத்து வைடூரியம்.
முத்து வைடூரியங்களா?
ஆமா.
அடா அடா அடா, ஏனுங்க ஐயா, இதை வச்சு என்னமா பண்ணலாமுங்க?
ஓ, இத வச்சு மா பண்ண முடியாது. நகை நட்டுகள் வாங்கலாம். இது வந்து காசு பணம் நிறைய இதை வச்சு வாங்கலாம்.
அப்படிங்கிறீங்களா?
ஆமா.
மிக்க சந்தோஷங்கள ஐயா.
இந்த கொண்டு வந்த முத்து இருக்குதெல்லாம் இது எனக்கு கொடுங்க.
ஆமா, சரி,
உங்களுக்கு இதுக்கு தேவையான பணத்தை கொடுக்கறேன். இந்த காசை வாங்கிட்டு போய் யாருக்கும் தெரியாமல் ஒரே நாள்ல தட்டு வெட்டி ஒரே நாள்ல கருதுடைச்சு ராசிகளானது ஒரே நாள்ல பண்ணிடணும்.
அப்படியே ஆகட்டும். போய் இது முத்துத்தா என்பது மற்றவர்களுக்கு தெரிஞ்சா விட்டு வைக்க மாட்டாங்க, உங்க உயிருக்கு ஆபத்தாயிருங்க.
உயிருக்கு ஆபத்து. ஆமா, அதனால இரு காசை கொடுக்கறேன்.
அப்படிங்களா? மிக்க சந்தோஷங்க ஐயா. ஆகட்டுங்க.
என்ன சொல்லி செட்டியார் ஐயன் தானே அந்த கொண்டு வந்த முத்துகளுக்கு சாக்கு பொதியானது போட்டு பொதியில வனம் கொடுத்தார்.
ஆ சரி.
தூக்கும் சுமையா அந்த கொண்டு வந்த ஒரு வள முத்துக்கு
ஏ அப்பா, ஆஹா,
ஆ சரி.
ஒரு பொதி வனமானதை கொடுத்தார். தூக்கு சுமையா இருக்கு, பார்த்து கொண்டு போவாங்க, பத்திரமா போய் சேருங்க.
ஆ ஆஹா.
அப்படியே ஆகட்டுங்கள் ஐயா.
என்றதானே அந்த பணமானதை வாங்கி கொண்டு எங்க உன்னுடைய தருமம் தானே
ஆமாம்
ஆ
சாமி என்ன வித வர்றது சமயம்
வேளையிலே
தன்னே நன்னா நன்னம் தன்னே நன்னா
நானே நன்னா
தானே நானே நன்னா
நானே நன்னா
நானே நன்னா நன்னை
நானே நன்னா
கரூரே விட்டல்லவோ சாமி கரூரையே
விட்டல்லவோ தர்மயம்
கரகரே அவரே
கரோரே தான் கடந்து வரிய கரோரே
விட்டல்லவோ தருமன்னா
கரகாலே அவளி நாடந்த
பொன்னி வாழ நாடு அடி சாமி பொன்னி வாழோ
நாடு வெடி தர்மயம்
பொறுப்புடனே அவரே
பொன்னிவாலோ நாடோ வெடி தர்மே பொன்னிவாலோ
நாடு தடி தம்பியும்
புண்ணியறி வாராகாரே.
வேகாத வெயில் வெந்தெரிஞ்ச காணல் அல்லுபொடி துள்ளுபொடி அக்னியாக தாங்கும் மொழிகள் இத்தனைக்கும் தாண்டி
சரி,
சரி.
வளநாடு வந்து சேர்ந்தார் குன்னுடையார் தருமன்.
குன்னுடையார் தருமன் சரி
தாமரை பார்த்துட்டு ஐயோ போன மனுஷன் உன்னா வர காணுமே, நான் என்னம்மா பண்ணிட்டு காராம்பரையுமா
காணமே. ஓ சாமி
கலத மண்டே இங்க வாடி, ஏய் அல்ல இங்க வா.
ஏன் மணி?
ஆமா அவன்றமும் வீட்டுக்காரன்னு போனாங்களே, எதை உன்னும் காணமே, பொழுது போகுது, ஐயோன்னு சாஞ்ச பொழுது சரச்சரன்னு போயிருமே, போன மனுஷன் உன்னும் காணோம்.
ஆமா, ஏன் காண பாக்க போகுது. ஆ அத மாதிரி வர்ற மாதிரியே தெரியுது.
அல்லே
போ.
ஓ
அவத்தைக்கு போய் நின்று பார்க்கலாமா அப்படின்னு சொல்லுறாமர கவனிச்சுக்காராமரை அம்மா வருவா வருவான்னு அப்ப முன்னால வந்து நின்னுதானே
ஆமா. ஆ
ஆ
ரமத்தார நேரம். அப்ப கொண்டு
அப்ப தோல்பாரமானது போட்டுக்கிட்டு தூக்கும் சுவையானது வளர்த்த கொண்டுகிட்டு ரெண்டு பேரு அந்த வாழகட்டு மாளிகைக்கு வராங்கோ.
சரி. ஆ இருவருமே.
சோழாந்தோட்டு ஏதோ நம்மளுக்கு பாடு வெடிச்சு போச்சு போ. ஐயோ நம்ம வீட்டுக்கு எப்படா வாரம் இருந்தது.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
தண்ணி தாகமா சரியான தாமரே.
வாங்க வாங்க வாங்க.
வா வா, இறக்கு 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 இறக்கி வை, வா இறக்கு இறக்கு.
இறக்குறதா?
எங்க வா ரெண்டு பேர் தோல் என்ன வாரு.
ஏன்னு கொஞ்சம் கொண்டு போனீங்க, நம்ம கொண்டுட்டு வாரீங்க.
தாமரே வீட்டுக்குள்ள ஓ முதல்ல வாங்கி வை.
அப்படியா?
ஐயோ ஆமா
வாங்க மண்ணா. அப்படி என்னை கொண்டு வந்து அந்த மூட்டையை வாங்கி வைத்து வந்து தண்ணியானதானே கொண்டு வந்து மண்ணா தண்ணி குடிங்க.
சரி. ஆமா கொண்ட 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 சரியான தாகம் போ என்று சொல்லி தருமன் தானே தண்ணியானது குடிச்சார்.
அப்படிங்களா?
தாகம் அடைந்திருந்தார். தாமரே பார்த்தே கும்பி குழுந்தது போ.
ஏஞ்சாமி குழுந்ததா?
அதுல பாரு, நானும் பொழையா பொழம் பொழைச்சுட்டு பேசிட்டு இருந்தேன்.
எதுல? ஓஹோ,
விளையாத வெள்ளாமைக்கு வேலையை சொல்லிட்டு தாமரை நம்ம காட்டுல தாமரை கொடுத்து இல்லையே, நாம தான் இருக்கிறோம்.
இங்க என்ன 2-3 ஊர் சனந்தே இருக்கு, வேற ஒருத்தரும்
தாமரே நம்ம சோழக்காட்டுல பூரா முத்து முத்து விளைஞ்சிருக்குது.
முத்துங்களா? வேப்ப முத்தா,
துப்பு கெட்டவனே போ. அதல்ல, அதுவும் அல்ல தாமரே, இது முத்து வைடூரியம்.
கொட்டை முத்தா? ஐயோ, முத்து வயிறு உரியம் அப்படின்னு இது என்னங்க பண்ணலாம்?
ஆமா, இது வந்து இதுக்கு தங்கத்தை
மேல இருந்து கீழே வரையில், கீழே இருந்து மேல வரையில் நகை நட்டுகள் பொன்பொருள்.
விட அதிக விலை மதிப்பு இதுக்கு.
ஓஹோ,
இதை கொண்டு போன இத்தனை முத்துக்கு ஒரு பதி பணம் கொடுத்துருக்குறாங்க பாரு.
சரி, ஒரு பதி பணம்.
ஆமா ஆமா ஆமா.
அடடா, இதை வச்சு அதை அறுவடை செய்ய வரக்கூடிய கூலி மக்களுக்கெல்லாம் கொடுக்க தயாரா இருக்குமுங்க சாமி, தப்பு இல்லை.
தாமரே, செட்டியாரையும் சொல்லி விட்டுருக்குறாங்க. தட்டு வெட்டுறது ஒரே நாள்லையாமா, கருது வெட்டுறது ஒரே நாள்லையாமா, ராசி பண்றது ஒரே நாள்லையாமா.
சரி,
அப்படி நாளை பண்ணணும்னா உயிருக்கு ஆபத்தா வரும் தெரிஞ்சுதுன்னா.
கள்ளங்கபடம் செய்து விடுவார்கள் என்று சொல்றாங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் ஒரே நாள் பண்ணிடலாமண்ணா வேணுங்கோ.
ஏன் தாமரை?
அது தக்கபடியான ஆலம்பெல்லாம் வேணும்.
ஆ
அப்புறம் அதுக்கு மேற்படியா தாம்பெல்லாம் ஓட்டணும்.
ஆமாம்.
நம்ம கிட்ட ரெண்டை வச்சுக்கிட்டு நாம எப்படி ஓட்ட முடியும்?
என்ன?
தாமரை, இதுக்கு என்ன கவனம்? நீ புதிய வனம் இருக்குது.
ஆ
ஆமா.
சோழாந்தோட்டி விட்டு 32 வாழையை தண்டூரா போட சொல்லலாம். நாட்டு மக்களை பூரா அறுவடைக்கு வர சொல்லி தட்டு வெட்டிக்கு அறுத்து உடச்சு ராசி பண்ணிடலாம்.
சரி. ஆ ஆ
நம்மளால முடியாட்டி நம்மளுக்கு நாடு கொடுத்தாங்க சோழ மன்னர்.
ஆமா.
அதை கிட்ட போய் ஆனை குதிரையான தாம்படிச்சு ராசி பண்ணிடலாம்.
ஆனை முதிச்சதுன்னா ஏன் உடஞ்சாலும் உடஞ்சு போவோம் என்னமோ.
பூரா உடஞ்சு போயிடும். களைஞ்சம்மா உடஞ்சு போகாத தாமரை, இது உடைக்கவெல்லாம் முடியாது, ராசி ஆயிரு.
சீக்கிரமா ராசி ஆயிரு.
ஆமா
அடக்கோரியா, அப்படின்னா தேவலிங்கோ. உடனே புறப்பட்டு சோழ மன்னருக்கு இந்த செய்தி சமாச்சாரம் தெரிவிக்க வேண்டும்.
ஆமா,
நாடு முழுவதும் தண்டோர் அடிக்க வேணும். நாட்டு மக்கள் எல்லாம் வந்தால்
சரி. நாட்டு மக்கள் எல்லாரும் வந்தாங்கன்னா இதற்குண்டான ஏற்பாடுகளை கவனிக்கலாம் தாமரை என்று சொல்லி குடியாத்தனவன் தாமர கவனிச்சையும் நம்மளுடைய பஞ்சமானது நீங்க போகுதோ என்று சொல்லி அந்த 32 வாளையத்து மக்களுக்கும் தண்டூராமன் ஒரு தகவலை தெரிவிக்கிறானே.
ஆ சரி. ஆம் ஆம் சரி. ஆமா.
முத்தும் நினைச்சாங்கோ நினைச்சாரே வரியா, முத்தும் நினைச்சாங்கோ
நினைச்சாரே வாரே
ஒரு கோடி யோசனையே யோசனையே
நினைச்சாங்கோ நினைச்சாரே வாரே
நினைச்சாரே நினைச்சாரே தம்பி புத்தன் நினைச்சாரே
நினைச்சாரே.
ஒரு கோடி யோசனையே யோசனையே.
ஒரு கோடி யோசனையே யோசனையே.
இப்படி தர்மனும் தாமரைக்கு முடிவுகள் செய்து அடுத்தபடியாக தண்டோரா வாழ்ந்து கொண்டு நாட்டு மக்களுக்கெல்லாம் தாவலை தெரிவித்து நாட்டு மக்கள் வந்து ராசி பண்ணக்கூடியதும் அடுத்தபடியாக சோழநாட்டிலே இருந்து யானை குதிரையானோடு தாம்படிக்கிறது.
ஆம் ஆம் ஆம்.
தன் தாம்படிக்கின்ற பொழுது தாம்பக்கால வண்ணகத்து மாதிகள் விழுந்து மாண்டு மடியக்கூடியதும் தன் மனைவி அழுது கொள்ளக்கூடிய ஒப்பாரிகளும் இதற்கு அடுத்தபடியாக நாளைய தினமானது அனைவரும் சுவாமி நாளைய தினம் அதை முடிச்சு வீடு கட்டுறதுக்கு பலக்கால் பிடிக்கின்ற நிகழ்வு.
அடிக்கிறது. ஆம். சரி. ஆமாங்க. ஆம் ஆம்.
இதுவரை அமைதி காத்த எல்லா புண்ணியவான்களுக்கும் எங்களது கலைமகள் கலைக்குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கம் தெரிவிக்கிறோம்.
சரி. ஆம்.